பொதுப்பணி சமூக பணி வீதிகள் தோறும் தமிழ் மணக்கும்.
கவுன்சில் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்தாவது சபையில் நாம் சங்கமமாக்கி இருக்கின்றோம். பொதுமக்களின் வாக்குகளை பெற்று அவர்களின் செயற்பாடுகளை செய்ய வேணும் என்கின்ற உதாவிலே நீங்கள் ஒவ்வொருத்தரும் முன்முனைப்போடு செயற்பட்டுக் கொண்டிருப்பதை இட்டு உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மட்டக்களப்பு மாநகர சபையின் இந்த திண்ம கழிவகற்ற நிலையம் எங்களுடைய திருப்பருத்தித்துறை பகுதியில் இருக்குது. அதில் ஏற்கனவே இறுதி கழிவகற்றும் டம்பிங் கிரவுண்ட், அடுத்தது சேதன பசலை தயாரிக்கும் கொம்போஸ்ட் யார்ட், அடுத்தது பிளாஸ்டிக் கழிவுகளை ம மீள் சுழற்சி செய்யும் ரீசைக்ளிங் சென்டர், அதுக்கு முன்னுக்குள்ள பகுதியில் வந்து எங்களை திரவ கழிவு அகற்றும் நைட் சாயில் ட்ரீட்மெண்ட் பிளான்கள் நாலு விடயம் இருக்குது.
உண்மையாகவே இப்போ சனசமூக நிலையத்தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கண்ட்ராக்டில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சனசமூக நிலையம் ஒழுங்காக இயங்குகின்ற இயங்குகின்றதா என்றதை முதல் பார்வையிட வேணும். மற்ற என்னென்னு கேட்டால் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா புனரமைக்கிறவங்க. ஆனால் சில சன சமூக நிலையங்கள் நான் அறிஞ்ச மட்டத்தில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக சென்றும் புனரமைக்காமல் ஒரே நபர் கண்ட்ரோலில் இருக்கிறதாகவும் சில குற்றப்பாடுகள் செயற்படுது. ஆகவே இது சரியான முறையில் புனரமைக்கப்படுகின்றதா இல்லையா? ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒருக்கா புனரமைச்சிருக்காங்களா? இப்போ ஒரு கூட்டம் நடக்கப்போல அந்த கிராம உத்தியோகத்தர், பிரதேச செயலாளர், அதுக்கு பொறுப்பான உத்தியோகத்தர்கள் வந்து கையொப்பம் விடுவாங்க.
தயவு செய்து நாங்கள் சொல்றதை கேளுங்க. இந்த விஷயம் சம்பந்தமா ஒரு குழு ஒன்று நாங்கள் இப்போ அமைப்போம். நாம் ஆ சொல்லித்தானே இருக்கு
இல்ல, அதான் அது முதல்வர் அவர்களே,
இல்ல, முதல்வர்களே, நீங்க குழு குழு அமைப்பது நல்ல விஷயம்.
சைக்கிள்.
ஆனா இதை நீங்க டெண்டர் போடுறதுக்கு தானே இந்த நோட்டீஸ் தந்திருக்கீங்க. டெண்டர் போடுறதுக்கு முதல் அப்ப நீங்க போடக்கூடாது. குழு அமைச்சு தீர்மானம் எடுத்ததுக்கு அப்புறம் டெண்டர்ல போடலாம். ஏன்னு சொன்னா இதுல சில கடைகள் வந்து நீங்க
அதில் அதை அப்படி செய்வோம் நாங்கள் தான் சொல்கிறோம். நாங்களும்
இல்ல கௌரவ முதல்வர் அவர்களே, என்ன இதுக்கு குழு அமைக்க தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன்.
இது டெண்டருக்கு இப்ப போடலாது. நீங்க டெண்டருக்கு போடலாம், டெண்டருக்கு போடலாது.
இது வேற கடைகள் இது இல்லைன்னா அது முடியல அது.
மற்றது
அப்போ அதை இதில் தூக்கி வச்சுட்டு அதை கதைக்கிறதுல நேரம் எல்லாம் போய் கொண்டு இருக்குது.
இல்ல, இல்ல, ஒவ்வொரு வருடமும்.
ஆனால் இப்போ இந்த சொன்ன இந்த குற்றச்சாட்டு என்ன பிரச்சனைண்டா, லோக்கல் கவர்மெண்ட் சம்பந்தமாக எனக்கும் சில விஷயங்கள் தெரியும். சரியான உண்மையாகவே எனது நண்பர் சரியான சரியாக அது அந்த அனுப்பப்பட்ட ப்ரப்போஸ் வந்து சரியாக அவர் அவர்கள் குறிப்பிட்ட சில விடயங்களை அவர்கள் சரியாக அனுப்பவில்லை. அதனால் தான் அது வந்து தட்டுப்பட்ட. என்ன கேட்டால், எனது மனைவி அதை அந்த செக்ஷனுக்குரிய அதன் செக்ஷனுக்கு இன்சார்ஜாக இருக்கிறா. அவையும் சேர்ந்து தான் அந்த ப்ரப்போஸ் அனுப்புனேன். அதில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். அதால் வந்து நாங்களும் கதைக்கக்குள்ள இப்போ கதைக்கக்குள்ள மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எங்களோட கட்சியை எதிர்த்து இப்படி நட இப்படி செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி நடக்கலை. நீங்கள் சரியாக விசாரித்து பாருங்கள், அப்படி நடக்கலை அது.
ஓகே,
கௌரவ அப்படி இல்லை.
தமிழரசு கட்சியால் அனுப்பப்பட்ட மூன்று நாலு சபைகளுக்குரியது ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதான் நான் இந்த இடத்துல சொல்றேன். ஏன்னா அந்தந்த சேவைமார் அதுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கையை எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பாராளுமன்றத்தில் பேச இருக்காங்க.
எங்களோட உறுப்பினர்களுக்குள்ளே வீண் சண்டைகளை பிடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். சரி, தொடர்ந்து நாங்கள் இந்த வட்டார ரீதியான வேலை திட்டங்கள் நாங்கள் முன்பு பாஸ் பண்ணி இருக்கிறோம். ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிலே வேலை திட்டங்களை செய்வதென்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். அந்த வகையிலே அந்த எங்களுக்கு கிடைத்த தகவல்கள், உறுப்பினர்கள் கௌரவ உறுப்பினர்கள் கோரிக்கைகள், பொதுமக்கள் அவர்களிடமிருந்த கோரிக்கைகளுக்கு அமைவாக ஒன்றை ஷெடியூல் பண்ணி வேலைக்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட்டு ஒரு தீர்மானம் ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். அந்த விடயங்களை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். அதில் உங்களுக்கு உடன்பாடுகள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதை தெரிவிக்கலாம் என நினைக்கிறேன். அந்த வகையில்
தேவையில்லைன்னு சொல்லி அதனால நாங்க எங்களுக்கு ஒன்றுமே நீங்க தரல இந்த போனஸ்ல வந்தபடியா அப்ப அதை பிரிச்சு எல்லாருக்கும் தருவீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் வீதப்படி தருவீங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
வட்டாரத்துக்குரிய வேலை
ஆனா எங்களுக்கு தெரியாதானே. இப்ப வேலைக்குழுக்கு தலைவர்கிட்ட கேட்டோம்னு சொன்னா இனி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதுக்குரிய உரியாக்கள் மட்டும்தான் போய் நிக்கிறாங்க. எங்களை ஒரு தடவையிலையாவது கூப்பிடுறதும் இல்லை, இது செய்யவும் இல்லை. ஆனா அரசாங்கம் உட்பட எங்களை ஆளுநர் சொல்லியிருக்கிறாரு என்னன்னு சொன்னா, எத்தனை மெம்பர்ஸ் இருக்கிறாங்களோ அத்தனை மெம்பர்ஸையும் சேர்த்து அல்லது அவங்களுக்கும் பிரிச்சு கொடுத்து தான் செயல்படுத்தணும். ஏனென்றா எல்லாருமே அதே வாக்கோட தான் எங்களோட மக்கள் எங்களோட மக்கள் எங்களை ஓ நீங்க சொல்றீங்க, ஆனா வேலை நடந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல வேலை நடந்திருக்கிறான்னு.
வட்டார வேலை தான். நீங்க வட்டாரத்தில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கன்னு தான் நானும் சொல்றேன். வட்டார
நான் இட்டடியில நான் கேள்விப்பட்டது வேலைக்குழு தலைவருக்கு கூட தெரியாது. அவரும் இப்ப முன்னிலையில சொன்னாரு எனக்கு நடக்கலன்னு சொல்லி. ஆனா ஆணையாளர் சொல்லுகிறார், ஆளுநர் சொல்றாரு, நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்களோ முப்பத்தி நாலு உறுப்பினர்களுக்கும் அதை பிரித்து கொடுக்க வேண்டும் அல்லது எல்லாரையும் சேர்த்து செயல்படுத்த வேண்டும்.
இருபது வட்டாரங்கள்லையும் முதலாவது அமிர்தகளி வட்டாரம். அந்த அமிர்தகளி வட்டாரத்தின் வீதியின் பெயர் முருகன் கோவில் வீதி அல்லது வெளிச்ச வீட்டு வீதி, அது ஒரு தார் வீதி. இதுல இன்னொன்று ஒரு அறிவித்தல் உண்டு. இந்த இருபது வட்டாரங்களும் உள்ள வேலை திட்டங்கள்ல இந்த தார் வீதிகள் தார் வீதிகளை மட்டும்தான் மாநகர சபை ஆளணிகள் மாநகர சபை வளங்களை வைத்து செப்பனிட்டு புனரமைப்பதற்காக பொருத்தப்பட்டுள்ளது. ஏனைய கொங்கிரீட் செய்வதற்குரிய ஆளணிகள் அந்த வசதிகள் எம்மிடம் இல்லாத காரணத்தினால் கொங்கிரீட் வீதிகள், கொங்கிரீட் வடிகான்கள் எல்லாம் அந்த சிபிஓ என்கிற அந்த நிறுவனங்களுக்கு தான் நாங்கள் அதை வழங்க இருக்கிறோம். அப்ப பரலலாக எல்லா வட்டாரத்திலையும் ஒரே நேரத்தில் அந்த வேலைகள் நடைபெறும் என்ற காரணத்தால் இந்த ஒரு தீர்மானத்துக்கு வேலைக்குழுவில் நாங்கள் தீர்மானித்து வந்திருக்கிறோம். அந்த வகையில் தார் வீதிகள், கொங்கிரீட் வீதிகள், இந்த தார் வீதிகளை மாநகர சபை ஆளணிகள் இதுகள் செய்கிறாங்க. அந்த வகையில் அமிர்தகழி வட்டாரத்தில் முருகன் கோவில் வீதி அல்லது வெளிச்ச வீட்டு வீதி தார் வீதி, திராய்மடுவில் பனிச்சையடி கேவலிய வீதி தார் வீதி, திராய்மடு கிளை வீதி தார் வீதி, சத்துருக்கொண்டானில் கொக்குவில் மேற்கு ரெண்டாம் குறுக்கு வீதி தார் வீதி, ஓசானம் வீதி தார் வீதி. பிறகு சின்ன ஊரணியில் மாதர் சங்க வீதி தார் வீதி. இருதயபுரத்தில் வனத்து அந்தோணியார் வீதி வடிகான். கருவேப்பங்கேணியில் பாடசாலை குறுக்கு வீதி தார் வீதி. மாமாங்கத்தில் சித்தி விநாயகர் குறுக்கு வீதி தார் வீதி. சேமக்காலை வீதி தார் வீதி. ஞானசூரியம் சதுக்கம் கூழாவடி செல்வநாயகம் வீதி அது வடிகான். தாண்டவம்படி கண்ணகி அம்மன் கோவில் வீதி கொங்கிரீட் வீதி. அரசடியில் தாமரைக்கணி குறுக்கு வீதி, புகையிரத குறுக்கு வீதி, லேடிமணி குறுக்கு வீதி தார் வீதி. பெரிய உப்போட வெயிலி குறுக்கு வீதி கொங்கிரீட் வீதி. திருச்செந்தூரில் திருச்செந்தூர் குறுக்கு வீதி தார் வீதி. நாவலடி முருகன் கோவில் வீதி தார் வீதி. கல்லடியில் பிள்ளையார் கோவில் வீதி ஒன்பதாம் குறுக்கு தார் வீதி. நொச்சிமுனை பூங் பூங்கா வீதி மூன்று நாலாம் குறுக்கு வீதிகள் தார் வீதி. நாவக்குடா கடற்கரை குறுக்கு வீதி கொங்கிரீட் வீதி. படுகாட்டார் குறுக்கு வீதி தார் வீதி. மஞ்சந்தொடுவாய் பாடசாலை வீதி வடிகான். புளியந்தீவு மத்திய அதிகார் வீதி குறுக்கு வடிகான். புளியந்தீவு தெற்கு சல்லிப்பட்டி வீதி வடிகான்.